நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி. நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது உங்கள் Moon Media India தொலைக்காட்சி.
நாளும் ஒரு திருக்குறள். அறத்துப்பால். விருந்தோம்பல். செல் விருந்தோம்பி வருவிருந்து பார்த்திருப்பான் நல்விருந்து வானத்தவர்க்கு. விளக்கம்: வந்த விருந்தினரை போற்றி இனி வரும் விருந்தினரை எதிர்பார்த்திருப்பவன் வானுலகத்தில் உள்ள தேவருக்கும் நல்ல விருந்தினன் ஆவான்.
வணக்கம். இன்றைய முக்கிய செய்திகள்.
வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணியை எதிர்த்து நீதிமன்றத்தில் வழக்கு. சிவா எம்எல்ஏ பேட்டி. டெல்லி கார் குண்டுவெடிப்பு. புதுச்சேரி மாநிலம் போலீசார் தீவிர வாகன சோதனை. ரயில்வே விரிவாக்க பணியால் குறுகலான சுடுகாடு. இடம் ஒதுக்கித்தர சட்டமன்ற உறுப்பினருடன் ஊர் மக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் முறையீடு.
இனி விரிவான செய்திகள்.
வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணியை எதிர்த்து நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்க உள்ளதாக திமுக மாநில அமைப்பாளர் சிவா தெரிவித்துள்ளார். புதுச்சேரி இந்தியா கூட்டணி கட்சிகளின் சார்பில் வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தப் பணியை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடத்தப்போவதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. அதன்படி அண்ணா சிலை அருகே நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் திமுக, congress உள்ளிட்ட இந்தியா கூட்டணி கட்சிகளைச் சேர்ந்த 200க்கும் மேற்பட்டோர் போராட்டத்தில் கலந்து கொண்டு வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தப் பணியை முழுமையாக கைவிட வேண்டும் என வலியுறுத்தி கண்டன கோஷங்களை எழுப்பினார்கள். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த திமுக மாநில அமைப்பாளர் சிவா, வாக்காளர் பட்டியல் தீவிர திருத்தப்பணி என்ற பெயரில் தேர்தல் ஆணையம் ஜனநாயக விரோத செயலில் ஈடுபட்டு வருகிறது.
திருத்தப் பணியை எதிர்த்து தமிழகத்தில் நீதிமன்றத்தை நாடி உள்ளது போல் புதுச்சேரியில் உள்ள இந்தியா கூட்டணி கட்சிகள் சார்பிலும் நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்க உள்ளதாக அவர் தெரிவித்தார்.
உலகத்தில் எந்த நாட்டிலையும் நடக்காது. மிகப்பெரிய ஜனநாயக படுகொலை. இன்றைக்கி வந்து ஏறக்குறைய 40 ஆண்டுகள் தேர்தலில் வாக்களித்தவங்க, 10 தேர்தலுக்கு மேலே வாக்களித்தவங்களுக்கு கூட அவங்களோட வாக்கு இன்றைக்கி நீக்கப்பட்டிருக்குது. ஒரு தேர்தல் கமிஷன் வந்து அவங்க செய்ய வேண்டிய வேலை வந்து வாக்குகளை வந்து இறந்து போன வாக்குகளை நீக்குவது, இடம்பெயர்ந்த வாக்குகளை வந்து சேர்ப்பது, மாற்றுவது போன்ற வேலைகள் தான் அவங்க செய்யணும். ஒட்டுமொத்தமாக நீக்கி புரியாத ஒரு ஃபார்மை கொடுத்து அதை ஃபில் பண்ணி கொடுத்து யாரெல்லாம் கொடுத்தாங்களோ அவங்களுக்கு மட்டும்தான் செல்லும், அவங்களுக்கு மட்டும்தான் செல்லுன்றதும், இடம்பெயர்ந்தவங்க கொடுக்குற இது வந்து திருப்தி அளிக்கலைன்னா அது எல்லாம் செல்லாத ஓட்டுகளாக மாற்றப்படணும் பகிரங்கமாக சொல்லியிருக்காங்க. Tamilnadu தேர்தல் கமிஷனர் அந்த அம்மா வந்து பகிரங்கமாக சொல்லியிருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு ஜனநாயக விரோதம், மோசடி. இதில் கண்டித்து தான் இன்றைக்கி வந்து புதுச்சேரியில் இருக்க இந்தியா கூட்டணி சார்பாக இன்றைக்கி மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கின்றோம். சட்ட போராட்டத்தையும் தலைவர் தலைமையில் அவர் எடுத்திருக்கிறாரு. புதுச்சேரி சார்பாக நாங்கள் போயிருக்கின்றோம். நிச்சயமாக நீதி கிடைக்கும்னு நினைக்கிறோம்.
டெல்லியில் நடைபெற்ற கார் குண்டுவெடிப்பு சம்பவத்தை தொடர்ந்து புதுச்சேரி மாநிலம் முழுவதும் போலீசார் இரவில் தீவிர வாகன சோதனை மற்றும் பாதுகாப்பில் ஈடுபட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. டெல்லியில் நடைபெற்ற கார் குண்டுவெடிப்பு சம்பவத்தில் 10க்கும் மேற்பட்டோர் பலியாகினர். இந்த குண்டுவெடிப்பு சம்பவம் எதிரொலியாக அனைத்து மாநிலங்களிலும் போலீசார் தீவிர பாதுகாப்பு மற்றும் வாகன சோதனையில் ஈடுபட்டுள்ளனர். அந்த வகையில் புதுச்சேரியிலும் பலத்த பாதுகாப்பு மற்றும் தீவிர கண்காணிப்பில் போலீசார் ஈடுபட்டுள்ளனர். குறிப்பாக ரயில் நிலையம், பேருந்து நிலையம் உள்ளிட்ட மக்கள் கூடும் பகுதிகள் மற்றும் எல்லை பகுதிகளான தவளக்குப்பம், கோரிமேடு, மதகடிப்பட்டு உள்ளிட்ட புதுச்சேரி எல்லைகளில் போலீசார் தீவிர சோதனை நடத்தினர். அவ்வழியாக வரும் வாகனங்களை நிறுத்தி போலீசார் தீவிர சோதனை நடத்தினர். ரயில்வே விரிவாக்க பணியால் குறுகலான சுடுகாடு அருகிலேயே இடம் ஒதுக்கி தர சட்டமன்ற உறுப்பினருடன் ஊர் மக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் முறையீடு. காரைக்கால் மாவட்டம் திருநள்ளாறு தொகுதிக்குட்பட்ட அம்பக்கரத்தூர் பகுதியில் உள்ள பழைய அம்பக்கரத்தூர் காலனி தெரு, கல்லடி தெரு, பழைய சினிமா கொட்டகை தெரு, ரயிலடி தெரு, LGR colony உள்ளிட்ட கிராம பகுதிகளில் 500க்கும் மேற்பட்ட குடும்பங்களில் 2000க்கும் மேற்பட்ட ஆதிதிராவிட மக்கள் வசித்து வருகின்றனர். இந்த 6 கிராமப்புற பகுதிகளைச் சேர்ந்த மக்களுக்கும் சுடுகாடானது அம்பக்கரத்தூர் எல்லை பகுதியில் அமைந்துள்ளது. இந்த சுடுகாட்டை கடந்த 100 ஆண்டுகளுக்கு மேலாக இப்பகுதி மக்கள் பயன்படுத்தி வருகின்றனர். இந்நிலையில் காரைக்கால் பேரளம் ரயில்வே விரிவாக்க பணியின் பொழுது சுடுகாட்டுக்கு அருகே உள்ள இடத்தில் அமைக்கப்பட்ட ரயில்வே சுரங்கப்பாதையால் சுடுகாடு, தகனமேடை, கருமாதி மண்டபம் உள்ளிட்டவை இடிக்கப்பட்டு சுடுகாடு குறுகலானது. இதனால் அப்பகுதி மக்கள் இறந்தவர்களின் உடல்களை அடக்கம் செய்வதில் பல்வேறு சிக்கல்களை சந்தித்து வருகின்றனர். இதுகுறித்து பல்வேறு அரசு துறைகளுக்கும் தகவல் தெரிவித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படாததால் இந்த பிரச்சினை குறித்து சட்டமன்ற உறுப்பினர் GNS Rajasekaran கவனத்திற்கு அப்பகுதி மக்கள் கொண்டு சென்றனர்.
இதனையடுத்து மாவட்ட ஆட்சியரை அப்பகுதி மக்களுடன் சந்தித்த சட்டமன்ற உறுப்பினர் சுடுகாட்டுக்கு அருகே உள்ள இடம் குறுகலாக உள்ளதாகவும் அதன் அருகில் உள்ள அரசகத்தை ஒதுக்கித்தர வேண்டும் எனவும் இரண்டாவது முறையாக கோரிக்கை விடுத்துள்ளார். இதுபோல திருநள்ளாறு சுப்பராயபுரம் பகுதியைச் சேர்ந்த பக்கிரிசாமி என்பவர் கடந்த 30 ஆண்டுகளுக்கு முன்பு பழனிவேல் என்பவருக்கு சொந்தமான இடத்தை வாங்குவதற்கு தவணை முறையில் பணம் செலுத்தி முடித்ததாகவும், தற்பொழுது பழனிவேல் உயிரிழந்த நிலையில் குடியிருக்கும் இடத்தை அவரது குடும்பத்தினரிடமிருந்து பட்டா செய்து தர அனுமதி அளிக்க கோரி பக்கிரிசாமியின் குடும்பத்தினருடன் சட்டமன்ற உறுப்பினர் GNS Rajasekaran மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்து கோரிக்கை விடுத்தார்.
சோபியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
முதலாம் உலகப் போர் நினைவு தினத்தை ஒட்டி புதுச்சேரியில் பிரெஞ்சு போர் வீரர்கள் நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்தப்பட்டது. கடந்த 1914 துவங்கிய முதல் உலகப் போர் 1918 நவம்பர் 11ஆம் தேதி முடிவுக்கு வந்தது. இந்த நாளை ஒட்டி முதல் உலகப் போரில் உயிர்நீத்த வீரர்களுக்கு நினைவு தினம் கடைபிடிக்கப்படுகிறது. அதன்படி புதுச்சேரி கடற்கரை சாலையில் உள்ள பிரெஞ்சு போர் வீரர்கள் நினைவிடத்தில் அஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. பிரான்ஸ் தூதர் தியரி மேத்யூ, மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன், ஓய்வு பெற்ற பிரான்ஸ் ராணுவ வீரர்கள் உள்பட பலர் மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினர். தொடர்ந்து இந்தியா பிரான்ஸ் நாடுகளின் தேசிய கொடி ஏற்றி தேசிய கீதங்கள் இசைக்கப்பட்டதை தொடர்ந்து அனைவரும் மரியாதை செலுத்தினர்.
Mesdames et messieurs, la cérémonie va terminer. Vous êtes cordialement invités au pot de l'amitié offert par Madame la sénatrice au foyer des soldats à 11
அபாண்டமாக பொய் சொல்லி அதை உண்மையாக மாற்றும் முயற்சியில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி மாநில செயலாளர் சலீம் ஈடுபடுவதாக சேது செல்வம் குற்றம் சாட்டியுள்ளார். இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்த சேது செல்வம், பிரான்ஸ் குடியுரிமை பெற்றவரிடம் தாம் பணம் பெற்றதாக தன் மீது அபாண்டமாக பொய் குற்றச்சாட்டுகளை சுமத்தி தனது பெயருக்கும் புகழுக்கும் களங்கத்தை ஏற்படுத்தி தன்னை தேர்தலில் போட்டியிடாத அளவிற்கு தன் மீது முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் நாரா கலைநாதனும் கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளர் சலீமும் திட்டமிட்டு வதந்திகளை பரப்பி வருவதாக குற்றம் சாட்டினார்.
தன் மீது அபாண்டமாக பொய் கூறி அதை உண்மையாக மாற்ற முயற்சிக்கும் மாநில செயலாளர் சலீம் மற்றும் நாரா கலைநாதன் மீது நீதிமன்றத்தில் நஷ்டஈடு கேட்டு வழக்கு தொடர உள்ளதாக குறிப்பிட்ட சேது செல்வம், பழிவாங்கும் நடவடிக்கை கட்சியில் தொடர்வதால் தட்டாஞ்சாவடி தொகுதியிலுள்ள நிர்வாகிகள் அனைவரும் கட்சியிலிருந்து விலகி கடிதம் கொடுக்கப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்தார்.
75 ஒரு குற்றச்சாட்டு என் மேல கடிதம் கொடுத்து 75 நாளுக்கு பிறகு ஒரு நாடகத்தை செட் பண்ணி வந்து சொல்றாங்க பாருங்க. கம்யூனிஸ்ட் கட்சியில என் மேல ஒரு குற்றச்சாட்டு வந்துன்னா என்னங்க அதை கேட்பாங்க, எப்ப நடவடிக்கை எடுப்பாங்க? இதெல்லாம் நான் சொன்ன அந்த தேதி ஆரம்பிச்சு 75 நாளுக்கு பிறகு இந்த மாநாட்டை ஒட்டி மாநில செயலாளர் மாத்தணும்னு மூத்த தோழர்லாம் கருத்தை தெரிவிச்சு அதற்கு என்ன மையப்படுத்தினாங்க, என்ன கண்டஸ்ட் பண்ண சொன்னாங்க. அப்பயும் நான் கட்சியினுடைய ஒற்றுமை கருதி நான் அதை தான் செய்யல. இதெல்லாம் சேர்த்து வச்சு என்ன பழி வாங்கணும், முழுக்க இவர் தேர்தலை கூட போட்டியிடக்கூடாது என்ற இந்த சிந்தனைக்கு இன்றைக்கு வந்திருக்கிறாங்க.
காரைக்காலில் JCM மக்கள் மன்றங்களை சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் திறந்து நல்லதிட்ட உதவிகளை வழங்கினார். காரைக்கால் மாவட்டம் கோட்டுச்சேரியில் ஆறுமுகம் திருநள்ளாறில் பிரபாகரன் ஏற்பாட்டில் JCM மக்கள் மன்றங்களை சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி திறந்து வைத்தார். தொடர்ந்து நடைபெற்ற நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியில் 500க்கும் மேற்பட்டவர்களுக்கு சேலை, அரிசி, சர்க்கரை, பிளாஸ்டிக் பக்கெட் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளை வழங்கினார். நிகழ்ச்சியில் JCM மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார் உள்ளிட்ட 2000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் மற்றும் JCM மக்கள் மன்ற நிர்வாகிகள் பங்கேற்றனர். முன்னதாக புதுச்சேரியில் இருந்து காரைக்கால் சென்ற சமூக சேவகர் சார்லஸ் மார்டினுக்கு காரைக்கால் மாவட்ட எல்லையில் JCM மக்கள் மன்றத்தினர் பட்டாசு வெடித்து உற்சாக வரவேற்பு அளித்தனர். தொடர்ந்து காரைக்கால் மாவட்ட எல்லையில் JCM மக்கள் மன்ற நிர்வாகிகளுடன் இணைந்து சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் மரக்கன்றை நட்டார். பின்னர் கோட்டுச்சேரி பகுதியில் உள்ள ஸ்ரீ கூத்தாடும் விநாயகர் கோவில் மற்றும் உலக புகழ்பெற்ற திருநள்ளாறு தர்பாரண்யேஸ்வரர் கோவிலில் சாமி தரிசனம் செய்த அவர் கோட்டுச்சேரி பகுதியில் உள்ள பேரறிஞர் அண்ணா சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். மாவீரர் மருதுபாண்டியர் 224வது குருபூஜை விழா மற்றும் பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் 118வது ஜெயந்தி விழா மற்றும் குருபூஜை விழா நடைபெற்றது. நிகழ்ச்சியில் அகில இந்திய முக்குலத்தோர் பாசறை தலைவர் சிற்றரசு தேவர் அவர்கள் தலைமை தாங்கினார்.
நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர்களாக பாரதிய ஜனதா கட்சியின் புதுவை மாநில தலைவரும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினருமான VP Ramalingam மற்றும் தாமரை செல்வி, பாரதிய ஜனதா கட்சியின் மாநில மகளிரணி தலைவி மற்றும் நாராயணசாமி, NR Congress Uzhavarkarai சட்டமன்றம், புதுச்சேரி கலைவரதன் வேலு நாச்சியார் இயக்கம், ஓம் சக்தி ரமேஷ் NR Congress ஆகியோர் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட நிகழ்ச்சியில் தமிழ்ச்செல்வன் மாவட்ட செயலாளர் மயிலாடுதுறை, சந்தோஷ் சிற்றரசு வழக்கறிஞர் ஹைகோர்ட் சென்னை மதுரை, முத்தழகன் மாவட்ட செயலாளர் காரைக்கால், புதுச்சேரி நிர்வாக அகில இந்திய முக்குலத்தோர் பாசறை புதுச்சேரி ராம்குமார், புதுவை மாநில தலைவர் சங்கையா தேவர் மாநில பொதுச் செயலாளர், அழகர் தேவர் மாநில பொருளாளர், கணேசன் மாநில துணைத் தலைவர், கருணாநிதி மாநில துணைத் தலைவர், கல்வன் மாநில செயலாளர், சுரேந்தர் மாநில செயலாளர், சின்னராஜு சக்திவேல் புதுவை மாநில இளைஞரணி தலைவர், ராமர் மாவட்ட தலைவர், பிரபு உழவர்கரை மாவட்ட இளைஞரணி தலைவர், ஹரிஹரன் நகர மாவட்ட இளைஞரணி தலைவர் மற்றும் நிர்வாகிகள் பீட்டர், கௌதமன், சத்யசீலன், விமல், ராகேஷ் தேவர், வீரமணி, ராம்குமார், சுந்தரராஜன், ரத்தினம், முல்லை, கருப்பு, சத்யராஜ், முருகன், விருமாண்டி, மகளிர் நிர்வாகிகள் செல்வி, அகிலா, அரசு சங்கீதா ஆகியோர் உடனிருந்தனர்.
சோ பியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
புதுச்சேரி சட்டப்பேரவை சபாநாயகர் செல்வம் அவர்கள் பிறந்தநாளை முன்னிட்டு புதுச்சேரி பாஜக மாநில தலைவர் VP Ramalingam அவர்கள் முன்னிலையில் புதுச்சேரி பாஜக ஆலயம் மற்றும் ஆன்மீக பிரிவின் மாநில தலைவர் சாய் சுதாகர் அவர்கள் ஏற்பாட்டின் பெயரில் புதுச்சேரி மணக்குள விநாயகர் ஆலயத்தில் தங்கத்தேர் இழுத்து அபிஷேகம், அர்ச்சனை, அன்னதானம் வழங்கப்பட்டது. இதில் வல்லுநர் பிரிவு மாநில தலைவர் நாகராஜ், பாஜக ஆலயம் மற்றும் ஆன்மீக பிரிவு மாநில இணை அமைப்பாளர் ஜெயபால், மாநில செயற்குழு உறுப்பினர் ஆனந்த கண்ணன், நகர மாவட்ட பொதுச் செயலாளர் சீனு, ஆலயம் மற்றும் ஆன்மீக பிரிவின் நகர மாவட்ட அமைப்பாளர் சேரலாதன், இணை அமைப்பாளர்கள் பூபாலன் மற்றும் vijay, உழவர்கரை மாவட்ட இணை அமைப்பாளர் முத்து, அரியாங்குப்பம் மாவட்ட அமைப்பாளர் முருகன், காமராஜர் நகர் தொகுதி நிர்வாகி SKR Selvakumar, Ranjith, Kumaraguru Pallam Siva, Thattanchavadi தொகுதி நிர்வாகி ரமணா மற்றும் பலர் கலந்து கொண்டு நிகழ்ச்சியை சிறப்பித்தார்கள்.
புதுச்சேரி விவசாய தொழிலாளர் சங்கத்தில் விவசாயிகள் சேர்க்கை நடைமுறையை எளிமைப்படுத்தி தர வலியுறுத்தி 50க்கும் மேற்பட்ட விவசாயிகள் அரசுக்கு மனு கொடுக்கும் போராட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி மாநிலத்தில் உள்ள விவசாய தொழிலாளர் நலசங்க உறுப்பினர் சேர்க்கை நடைமுறையை எளிமைப்படுத்தி தர வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி காரைக்கால் மாவட்டத்தில் அகில இந்திய விவசாய தொழிலாளர் சங்கம் சார்பில் காரைக்கால் மாவட்ட வேளாண் துறை அலுவலகம் நோக்கி 50க்கும் மேற்பட்ட விவசாயிகள் விவசாய தொழிலாளர் நலசங்கத்தின் உறுப்பினர் சேர்க்கை நடைமுறையை எளிமைப்படுத்த வலியுறுத்தி கண்டன கோஷங்கள் எழுப்பி பேரணியாக சென்று வேளாண் துறை துணை இயக்குநரை சந்தித்து கோரிக்கை மனுவை அளித்தனர். அப்பொழுது விவசாயிகள் அளித்த கோரிக்கைகளுக்கு விரைவில் நடவடிக்கை எடுப்பதாக வேளாண் துறை துணை இயக்குநர் உறுதியளித்தார். புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் பகுதியில் JCM மக்கள் மன்றத்தை சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் திறந்து வைத்தார். புதுச்சேரி உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட ரெட்டியார்பாளையம் பகுதியில் JCM மக்கள் மன்றத்தை சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் ரிப்பன் வெட்டி குத்துவிளக்கேற்றி திறந்து வைத்தார். நிகழ்ச்சியில் உழவர்கரை தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் சிவசங்கரன், JCM மக்கள் மன்ற தலைவர் ரீகன் ஜான்குமார் உள்ளிட்ட 1000க்கும் மேற்பட்டோர் பங்கேற்றனர். தொடர்ந்து நடைபெற்ற நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்ச்சியில் 200க்கும் மேற்பட்ட பெண்களுக்கு சேலை மற்றும் இனிப்புகளை சமூக சேவகர் சார்லஸ் மார்டின் வழங்கினார். முன்னதாக இந்திரா காந்தி சதுக்கத்திலிருந்து ரெட்டியார்பாளையம் JCM மக்கள் மன்றம் அலுவலகம் வரை ரோட் ஷோ மேற்கொண்ட சமூக சேவகர் சார்லஸ் மார்டினுக்கு வழிநெடுகிலும் ஏராளமான பொதுமக்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர்.
சோபியா, நீங்க எப்போ பிசினஸ் ஆரம்பிச்சீங்க?
என்னோட பீரியட்ஸ் லைஃப் என்ட்ரி கொடுத்தப்போ. ஆனால் அதை பற்றி சொல்ல எனக்கு பயம். ஸ்கூல் பெஞ்சில் உட்கார பயம், பஸ்ஸில் லீக்கேஜ் ஆகிடுமோன்னு பயம், ரன்னிங் ரேஸில் ஓட பயம். இப்போ அந்த பயம்க்கு ஒரு ஃபுல் ஸ்டாப். அதுக்கு தான் நம்ம பெண்மை சானிட்டரி நாப்கின் இருக்குல்ல. லீக்கேஜ் இல்லை, இரிட்டேஷன் இல்லை, கெமிக்கல் இல்லை, பியூர் காட்டன் கம்ஃபர்ட் மட்டும்தான். பெண்மை சானிட்டரி நாப்கின் கம்ஃபர்டபுள்னா பீரியட்ஸும் கம்ஃபர்டபுள்.
புதுச்சேரியில் யூனிவர்சல் பீஸ் ஃபவுண்டேஷன் சார்பில் நடைபெற்ற தனிநபர் அமைதி உலக அமைதி என்ற தலைப்பில் உலகளாவிய அமைதி தின விழாவில் 1000க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள், தன்னார்வலர்கள் கலந்து கொண்டு ஒரு நிமிடம் அமைதி காத்து உலக அமைதியை வலியுறுத்தினார்கள்.
கல்வி வழியே நீடித்த அமைதியை நிலைநிறுத்தலாம் என்ற கோட்பாட்டை முன்வைத்து யூனிவர்சல் பீஸ் ஃபவுண்டேஷன் சார்பில் திருமூர்த்தி மலை உலக சமாதான அறக்கட்டளை நிறுவனர் குரு மகான் தலைமையில் தனிநபர் அமைதி உலக அமைதி என்ற தலைப்பில் உலகளாவிய அமைதி தின விழா புதுச்சேரி தனியார் திருமண மண்டபத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்வில் மனிதநேயம், கருணை, சகோதரத்துவம் மற்றும் உலக ஒருமைப்பாட்டை வலியுறுத்தும் ஒரு முக்கியமான முயற்சியாக இந்த நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சிறப்பு விருந்தினராக பிரபல Tamil சினிமா நடிகை நமிதா பங்கேற்று தியானத்தில் ஈடுபட்டு உலக அமைதியை வலியுறுத்தினார். விழாவில் 1000க்கும் மேற்பட்ட உணர்வாளர்கள் ஒன்று சேர்ந்து அமைதி, அன்பு, ஒற்றுமை. விழாவில் 1000க்கும் மேற்பட்ட உணர்வாளர்கள் ஒன்று சேர்ந்து அமைதி, அன்பு, ஒற்றுமை, ஞானம் ஆகிய உயர்ந்த மனித மதிப்புகளை 11.11 மணி அளவில் ஒரு நிமிடம் அமைதி காத்து கொண்டாடினர். உலக அமைதிக்காக இணைந்து செயல்படுவோம், மனித குலத்தில் அன்பும் ஒற்றுமையும் பரவட்டும் என்ற வகையில் இந்த விழா நடைபெற்றது. இதில் புதுச்சேரி ஆச்சாரியா பள்ளியை சார்ந்த மாணவ மாணவிகள், ஆசிரியர்கள், தன்னார்வலர்கள், பொதுமக்கள் என அனைவரும் திரளாக கலந்து கொண்டனர். எல்லைப்பிள்ளை சாவடி பகுதியில் உள்ள அரசு தொடக்கப் பள்ளியில் நடைபெற்ற அறிவியல் கண்காட்சியில் ஏராளமான மாணவர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரி ரெட்டியார்பாளையம் எல்லைப்பிள்ளை சாவடி பகுதியில் உள்ள அரசு தொடக்கப் பள்ளியில் அறிவியல் கண்காட்சி நடைபெற்றது. பொறுப்பு ஆசிரியர் அறிவியல் கண்காட்சியை ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். மேலும் இக்கண்காட்சியில் பெற்றோர்கள், ஆசிரியர்கள் உதவியுடன் மாணவ மாணவிகள் பல்வேறு வகையில் தொகுப்புகள் செய்து காட்சிப்படுத்தியிருந்தனர். மேலும் நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை தலைமை ஆசிரியை மற்றும் பள்ளி ஆசிரியர்கள் செய்திருந்தனர். மாணவர்கள் அனைவருக்கும் இனிப்புகள் வழங்கப்பட்டது.
My name is
நீங்க சொல்லுங்க சொல்லுங்க.
M. Nayanika. I am studying second standard. Town versus village. வில்லேஜ்ல வந்து நம்மளுக்கு காத்து ஓட்டமா இருக்கு. சிட்டில வந்து நம்மளுக்கு காத்து ஓட்டமாவே இருக்க மாட்டே. வில்லேஜ்ல வந்து நம்மளுக்கு தண்ணி க்ளீனா கிடைக்குது. சிட்டி லைஃப்ல வந்து நம்மளுக்கு தண்ணி வந்து அழுக்கா கிடைக்குது. வில்லேஜ் லைஃப்ல வந்து நம்மளுக்கு விளாட்றதுக்குலாம் இடமும் இருக்கு. சிட்டி லைஃப்ல வந்து விளாட்றதுக்கு இடமே இல்லை. அதுவும் பில்டிங் மாதிரி மேலே மேலே கட்டிட்டு இருக்கிறாங்க. இந்த வில்லேஜ் லைஃப்ல வந்து குட்டி குட்டியாக செஞ்சுக்கிறாங்க. அது செய்யும் போது நம்மளுக்கு விளாடவும் இடம் இருக்கு. வில்லேஜ் லைஃப்ல வந்து நம்மளுக்கு சந்தோஷமா இருக்கவும் வாழ்க்கை கிடைக்குது.
மீண்டும் இன்றைய முக்கிய செய்திகள்.
வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்தப் பணியை எதிர்த்து நீதிமன்றத்தில் வழக்கு. சிவா எம்எல்ஏ பேட்டி. டெல்லி கார் குண்டுவெடிப்பு. புதுச்சேரி மாநிலம் போலீசார் தீவிர வாகன சோதனை.
ரயில்வே விரிவாக்க பணியால் குறுகலான சுடுகாடு. இடம் ஒதுக்கித்தர சட்டமன்ற உறுப்பினருடன் ஊர் மக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் முறையீடு.
இத்துடன் இன்றைய செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி, வணக்கம்.